வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வெளியாகியுள்ள மேனேஜர் வேலைவாய்ப்பு குறித்து முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். பதவி மேனேஜர் மற்றும் டெபுட்டி மேனேஜர். மொத்த காலி பணியிடங்கள் 4. அறிவிப்பில் கொடுக்கப்பட்டபடி சம்பளம் 64,820 முதல் 1,05,280 வரை. விண்ணப்பிக்க கடைசி தேதி 15/9/2025 வரை. விண்ணப்ப முறை ஆன்லைன் மூலமாகவே. Qualification any degree or relevant experience இருந்தால் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். எஸ்பிஐயில் வேலை என்பது நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஜெனரல் மற்றும் ஓபிசிக்கு 750, எஸ்சி, எஸ்டி மற்றும் பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தோம்னா first short listing, second interview and finally selection. எப்படி விண்ணப்ப